ஒரு இடத்த தாண்டி இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிகிட்டே போகக்கூடிய ஒரு தொழில் சூஸ் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக வரும். அதை விட சிறந்த தொழில் எது பெண்களுக்குன்னு பார்த்தா ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் அப்படிங்கிறத ரொம்ப பார்த்துக்கணும். அதாவது உங்களுடைய கருப்பை அப்படிங்கிற விஷயம் மிக கவனம் மிதுன ராசி பெண்களுக்கு. ஏன் அப்படின்னா, அதே போல் மிதுன ராசி பெண்கள் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா,
இந்த தீபாவளிக்கு பாரம்பரிய இனிப்பு வகைகளை பாரிஸ் நாட்டு சர்க்கரையில் செய்து மகிழுங்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Kumudam நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, ஸ்பெஷலாக பெண்களுக்காகவே 12 ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு. இது முழுக்க முழுக்க பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கான ஒரு கணிப்பு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஆண்களுக்கு அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக இங்கே சொல்ல முடியாது. அதனால் ஃபுல்லாகவே இது பெண்களுக்காக நம்ம வந்து 12 ராசிகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு என்னென்ன நடக்கும், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசி பெண்களுடைய தன்மை என்னன்னு பார்க்குறப்போ இதுலேயும் 3 நட்சத்திரங்கள் வருது இல்லையா? மிருகஸ்ரீஷம் வருது, புனர்பூசம் வருது, திருவாதிரை வருது. அப்போது இந்த 3 நட்சத்திரங்களுக்குமே தனித்தனியான குணாதிசயங்கள் இருந்தாலுமே ஒரு சேர ஒரு விஷயம் என்ன மிதுன ராசிக்கு அப்படின்னா, மிதுன ராசி பெண்களுக்கும் சிறு வயதிலிருந்தே தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் புலப்படவே புலப்படாது. படிக்கிறதா இருந்தால் கூட பிடிச்சாதான் படிப்பாங்க, இல்லைன்னா படிக்க மாட்டாங்க. கொஞ்சம் மந்த நிலை அப்படிங்கிறது சிறிது காலத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சப்ஜெக்ட் பிடிச்சிருச்சுன்னா படிக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா மிதுனம்ங்கிறது அனலிட்டிக்கல் மைண்ட் இருக்கக்கூடியது, சேட்டர் பாக்ஸ். ஏன்னா இந்த புதன் எப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மிதுன ராசி பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப கலகலன்னே இருக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்பத்தில் மட்டும் அம்மா கிட்ட கொஞ்சம் சண்டை போடுறது, வீட்டு உறுப்பினர்கள்ட்ட கொஞ்சம் சண்டை போடுறது, வாக்குவாதம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா புதனுக்கு உபதேசம் பிடிக்காது. அதனால வந்து யாராவது அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா மிதுன ராசி பெண்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் அதை ஏற்றுக்க பிடிக்காது. அப்போ தாயவே வந்து ஒரு எதிரி மாதிரி பார்க்குறது, எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தவறுகள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிதுன ராசி பெண்களுடைய லைஃப்பில் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இப்போ என்ன மாதிரியான தொழில் மிதுன ராசி பெண்களுக்கு அமையும் அப்படின்னா, உங்களுக்கும் வந்து பேச்சு அப்படிங்கிறது விஷுதி சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உங்களுக்கு புதன்கிறது சரியாக இருக்கணும். அந்த புதனை சரியாக யூஸ் பண்ணவும் தெரியணும். அந்த டீச்சிங் ஸ்கில்லு, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்ஸு, இது எல்லாமே வந்து மிதுன ராசி பெண்களுக்கு ரொம்ப நல்லா வரும். சில மிதுன ராசி பெண்களுக்கு பெரும்பாலும் ட்ராவலிங்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய ட்ராவலர்ஸ் போய் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருப்பாங்க, திருவாதிரை நட்சத்திரத்தில் இருப்பாங்க. நிறைய பெண்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பெண்கள் இப்போ சொல்லலாம், நானும் திருவாதிரை தான், எனக்கு ட்ராவலிங்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்போ அந்த ட்ராவலிங் ரிலேட்டடான பிஸ்னஸ் எடுத்து நீங்கள் பண்ணுறது. அதாவது இப்போ சோஷியல் மீடியா நிறைய அந்த ட்ராவல் vlogs எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? நீங்கள் வந்து ஃபுட் பற்றின வீடியோஸ் போடுறது, ஃபுட் vlogs போடுறது, இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி இந்த எக்ஸ்பீரியன்சஸ் போடுறது. ஏன்னா உங்களுக்கு அந்த தேடல்கள், அந்த ஏஸ்தட்டிக் சென்ஸ் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசி பெண்களுக்கு இயற்கையாகவே வரும். அப்போது ஒரு இடத்த தாண்டி இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிகிட்டே போகக்கூடிய ஒரு தொழில் சூஸ் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக வரும். அதை விட சிறந்த தொழில் எது பெண்களுக்குன்னு பார்த்தா டீச்சிங் தான். ஏன்னா மிதுன ராசி பெண்களால் தன்கிட்ட இருக்க விஷயத்த வெளியில சொல்லாமல் இருக்கவே முடியாது. அவங்களுக்கு பேசிக்கிட்டே இருக்கணும், நிறைய பேர் இருக்கணும், பேசுறது கேட்டுக்கிட்டே இருக்கணும், உபதேசம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய கல்வியை பெருமையாக பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு மிதுனராசி பெண்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். டிகிரிஸ் நிறைய போட்டுக்கணும், நான் இன்ன படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பும் மிதுனராசி பெண்களுக்கு அதிகம். டாக்டரேட் வாங்குறது, மறுபடியும் இன்னொரு டாக்டரேட்டுக்கு படிக்கிறது, இந்த எம்ஃபில், பிஹெச்டி இதெல்லாமே வந்து மிதுனராசி பெண்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கூட படிக்கிற பெண்கள் ரொம்ப அதிகம். அப்போது படிப்பு, உங்களுடைய படிப்பு மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும். அந்த டீச் பண்ணுறது, கெஸ்ட் லெக்சரர்ஸாக போகிறது, நான் வீட்டில் தாங்க இருக்கேன், நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. பெரும்பாலான மிதுன ராசி பெண்கள் இதை சொல்லலாம், எனக்கு வீட்டில் இருந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த, உங்களுடைய ஸ்கில்ஸு பேச்சில் தான் இருக்குது, சொல்லி கொடுக்குறதுல இருக்குது, மற்றவங்களால லிசன் பண்ண முடியும். அந்த காசிப்பிங்கிற விஷயம், அந்த புரளி பேசுறதுங்கிற விஷயத்துக்குள்ள மிதுன ராசி பெண்கள் போயிடவே கூடாது. ஏன்னா அப்படியே காதில் கேட்டுட்டு என்னன்னே தெரியாமல் புரளி பேசக்கூடிய அமைப்பு அதிகம் உண்டு. அதே போல் இந்த மிதுன ராசி பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் நடக்கிற விஷயத்த வெளியில போய் சொல்றது, வீட்டில் நடக்கிற விஷயத்த அம்மாட்ட போய் சொல்றது, அதாவது கணவன் கிட்ட இருக்கிற விஷயத்த அம்மாட்ட போய் சொல்றது, இதெல்லாம் என்னன்னா திஷ்டியாவே உங்களுக்கு மாறும். மற்றவங்களுடைய குறைகளை கேட்டு கேட்டு அந்த குறைகளை நீங்கள் வீட்டில் வந்து அதை டிஸ்கஸ் பண்ணி பேசுறீங்கன்னா வெளியிலிருந்து கர்மாவை மிதுன ராசி பெண்கள் இப்படிதான் வீட்டுக்குள்ள கொண்டே வருவீங்க. உங்களுடைய ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் அப்படிங்கிறத ரொம்ப பார்த்துக்கணும். அதாவது உங்களுடைய கருப்பை அப்படிங்கிற விஷயம் மிக கவனம் மிதுன ராசி பெண்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த யூட்ரஸ்லங்கிற ஒரு இஷ்யூ அப்படிங்கிறது, ஒரு பிசிஓடி இஷ்யூஸ் இருக்கிறதோ, இல்லை கருவுற்றுறதுக்கு அப்புறமா திடீர்னு உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி சுகர் வரக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த சுகர் டச் பண்ணக்கூடியது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய விஷுதி சக்கரம் எல்லாமே உங்களுக்கு தைராய்டு இஷ்யூஸ் எல்லாமே இந்த கழுத்து பகுதியில் தான் இந்த நோய் தாக்கக்கூடிய அமைப்பும் வந்து மிதுன ராசி பெண்களுக்கு உண்டு. சில பெண்களுக்கு இந்த மைக்ரைன் இஷ்யூஸ் வர்றது, இது எல்லாமே எங்கே வருதுன்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அதிகமாக பேசுறது, இந்த நீர் கோர்க்கக்கூடியது, உங்கள் உடம்பு நீங்களே கவனிக்காமல் போகிறது, அந்த மாய்ஸ்சர் தன்மை அப்படிங்கிறது உடம்புல இல்லாமல் போகிறது, இதெல்லாமே வந்து பருவ வயதிலிருந்தே மிதுன ராசி பெண்கள் அந்த ஹெல்த்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மிதுனம்ங்கிறது அர்த்தநாரீஸ்வரரை குறிக்கக்கூடியது, ஆண் பெண் சமமாக ஈக்குவலாக சொல்லக்கூடியது. அப்படி இருக்கப்போ இந்த பெண்களுக்கு இந்த ஆண் தன்மை இருக்கக்கூடிய அமைப்பு அதிகம். மிதுன ராசி பெண்களுக்கு ஆண் போல பாவிக்கிறது, ஆண் போல நடையுடை இருக்கிறது, அதே மாதிரி இந்த தைராய்டு இருக்கிறது, இந்த முகத்தில் இந்த தாடி பகுதியில் முடி வளர்றது, இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இந்த ஹார்மோனல் இஷ்யூஸ், இது எல்லாமே மிதுனராசி பெண்களுக்குங்கிறது வரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கோபங்களை குறைக்கணும், நிதான நிலைக்கு வரணும். நீங்கள்லாம் வந்து யோகா, ரெய்கி, இந்த சர்வீஸ் ஓரியன்டான துறைகள்லாம் இருக்கு இல்லையா, முதல்ல இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். உங்களுக்கு யோகா, ரெய்கி இதெல்லாம் ரொம்ப நல்லாவே வரும். ஒருத்தங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இதை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி நாங்கள் ஒரு கடை வைக்கிறோம், ஒரு பொட்டிக் வைக்கிறோம், நாங்கள் என்ன பொருள் வைக்கட்டும் அப்படின்னா இந்த ஜெம் ஸ்டோன்ஸ் வைக்கிறது, இந்த ப்ரெஷஸ் ஸ்டோன்ஸ் வைக்கிறது, இந்த நிறைய கற்கள்லாம் விற்பாங்க தெரியுமா, இந்த ப்ரேயர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் விற்கிறது, அதாவது பூஜை சாமான்கள் விற்கிறது, இந்த மாதிரி தொழிலெலாம் நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு அந்த ஹீலிங்கிறது கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய நாலேஜை நீங்கள் இப்படி தான் ஷேர் பண்ணி அதை வந்து புண்ணியமாக நீங்கள் மாற்றணும். இந்த பொருளை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் நல்லா வருவீங்க. இப்போ ரேக்கிலாம் நீங்கள் தாராளமாக கற்றுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்க சக்கரங்கள்லாம் நல்லபடியாக ஆக்டிவேட்டடாக தான் இருக்கும். ஏன்னா துருத்துருன்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களால் மற்றவங்களை ஹீல் பண்ண முடியும். அவ்வளோ சீக்கிரம் உங்களை நான் சொன்னேன் இல்லையா, வெளியே போய் நீங்கள் காசிப் பண்ணுறீங்கன்னா அந்த திஷ்டியை நீங்கள் வாங்கிட்டு வந்துடுவீங்கன்னு. இங்கே ஒரு சிலருக்கு ஹீல் பண்ணுறப்போ அந்த திஷ்டியை கழிக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். அதனால் இது போன துறைகள் அப்படிங்கிறது நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் மிதுனராசி பெண்கள் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லவ் மேரேஜ் அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு செட்டே ஆகாது மிதுன ராசி பெண்களுக்கு. ஏன் அப்படின்னா சூஸ் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்னர் எப்படியாவது தவறாக அமைஞ்சிருவார். மிதுன ராசிக்கு குரு வைக்கக்கூடிய செக் பாயிண்டே அதுதான். ஏன்னா புதன் குரு சொல்றதை கேட்கவே கேட்காது, ரொம்ப அனலிட்டிக்கல் மைண்ட்லேயே இருந்துக்கிறது, நான் சொல்றது தான் கரெக்டுன்னு இருந்துக்கிறது. அப்போது இந்த மிதுன ராசி பெண்களுக்கு குழந்தை தாமதமாகிறது, படிப்பில் எங்காவது தாமதமாகிறது, கணவன் அமைகிறதுல தாமதமாகிறது, நிறைய பரிகாரங்கள் செஞ்சுதான் அந்த திருமணம் அமைகிறது அப்படிங்கிறதே வந்து இந்த மிருகஸ்ரீஷம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, திருவாதிரையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் திருமணங்கிறது தாமதமாயிரும். இல்லை ஏர்லி மேரேஜ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த திருமணம் முறிஞ்சு இன்னொரு திருமணத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, அது அரேஞ்ச்டு மேரேஜாக இருந்தால் கூட அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு அமைப்புங்கிறதெல்லாம் பெரும்பாலான மிதுனராசி பெண்களுக்குங்கிறத அமைஞ்சிரும். அப்போ லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறதுங்கிறது தீர விசாரிக்கணும். அதுதான் குரு சொல்கிறது, பெரியவங்க சொல்கிறது, எல்லாத்துக்கிட்டையும் விசாரித்து பண்ணுறது. அப்படிதான் உங்களுக்கு திருமணங்கிறது அமையும். அது லவ் மேரேஜோ அது அரேஞ்ச்டு மேரேஜோ எதுவாக இருந்தாலும் ரொம்ப தீர விசாரித்து பண்ணுறது, இல்லைன்னா கொஞ்சம் லேட் மேரேஜாக பண்ணிக்கிறதுங்கிறது மிதுன ராசி பெண்களுக்கு உகந்தது. அந்த நேர காலங்களில் உங்களோட யூட்ரஸை எந்த அளவுக்கு பத்திரமா பார்த்து அதுக்கான உணவு முறைகள், உங்களுடைய லைஃப் ஸ்டைல், இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிக்கக்கூடிய காலமாக நீங்கள் இருந்துக்கணும். ஏன்னா லேட் மேரேஜ்லாம் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் குழந்தைக்கு முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பேபிஸ் போகக்கூடிய அமைப்பு பெரும்பாலான மிதுன ராசி பெண்களுக்கு அமைஞ்சிரும். அந்த குழந்தை பிறப்புல குரு பெரிய செக் பாயிண்டே வச்சிருப்பார் அப்படிங்கிறத தான் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் இல்லை எனக்கு குழந்தையே பிறக்காதா அப்படின்னு மிதுன ராசி பெண்கள் நிறைய பேர் கேட்பாங்க. குழந்தை உங்களுக்கு பிறக்கும், தாமதப்படுத்தி தான் குழந்தை வரக்கூடிய ஒரு அமைப்பு பெரும்பாலும் மிதுன ராசி பெண்களுக்கு மேக்சிமம் ஆண் குழந்தை வரக்கூடிய அமைப்பு ரொம்ப அதிகம்.
ஏன் அப்படின்னா குரு இப்படி தான் வருவார். குரு வந்து பெண் சாரத்தை வச்சிருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் அந்த ஆண் குழந்தை அந்த வாரிசுங்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுக்கப்புறம் ரெண்டாவது பெண் குழந்தை வரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் மிதுன ராசி பெண்களுக்கு கொஞ்சம் லேட்டாக எல்லாமே இந்த சுபகாரியங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு இருக்கிறப்போ நீங்கள்லாம் வந்து பெருமாள் வழிபாடும் சிவன் வழிபாடும் ஒரு சரி ஈக்குவலாக பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. தம்பதி சகிதமாக இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போகிறது, அதாவது உமா மகேஸ்வரர் சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்கள், சிவன் பார்வதி சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயங்கள், இப்படி போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு பரிகாரமாகவே அமையும்.
இந்த தீபாவளிக்கு பாரம்பரிய இனிப்பு வகைகளை பாரிஸ் நாட்டு சர்க்கரையில் செய்து மகிழுங்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.